Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜேஷ். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, காங்கிரஸ் பிரமுகர் திரு வேலுச்சாமி அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய அந்த சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறோம். அப்படி என்ன பேசினார் வேலுச்சாமி அப்படின்னு தானே கேட்குறீங்க. வேலுச்சாமி அவர்கள் பாஜக தலைவர் அண்ணாமலை குறித்து மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தையில், அவதூறான வார்த்தைகளில், ஆபாசமான வார்த்தைகளில் பேசியிருக்கிறார். காங்கிரஸ் பிரமுகர் வேலுச்சாமி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. 50 ஆண்டுகளுக்கு மேலாக காங்கிரஸ் கட்சியில் பயணம் செய்து வந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மூத்த நிர்வாகியும் கூட. 70 வயதை கடந்த திரு வேலுச்சாமி அவர்கள் அண்ணாமலை குறித்து மிகவும் தரந்தாழ்ந்த வார்த்தையில் பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சு தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு selvaperunthagai குறித்து பேசியிருந்தார். selvaperunthagai rowdy அப்படின்னு கூட சொல்லியிருந்தார். அவர் மீதான ஒரு வழக்குகள்லாம் வந்து அவர் குறிப்பிட்டு இந்தந்த செக்ஷன்ல வந்து அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கு. குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து selvaperunthagai வந்து சிறையில் இருந்தார். பின்னர் விடுதலையான சம்பவங்கள், இப்படி பல விஷயங்கள் அவர் மேல இருக்கக்கூடிய அந்த வழக்குகளை எல்லாம் புள்ளி விபரங்களோட வெளியிட்டிருந்தார். ஸோ அந்த பேச்சுக்கு திரு வேலுச்சாமி அவர்கள் நேற்று வந்து ஒரு பதிலுரை கொடுத்திருந்தாரு. அந்த பதிலுரை தான் வந்து ரொம்பவும் ஆபாசமா இருந்தது. நம்மளால பார்க்கவே வந்து ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க கூடிய ஒரு பேச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். வேலுச்சாமியா இப்படி பேசினாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வேலுச்சாமி பேசியிருக்கிறாரு. அண்ணாமலை அவர்களை வந்து ஆம்பளையா நீ அலியா அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, ஆண்மகனா அல்லது அலியா அப்படிங்கிற வார்த்தை. ஸோ அவர் எதை குறிப்பிட்டு பேசுறாரு அப்படின்னா வந்து அண்ணாமலையை வந்து நேரடியான ஒரு தாக்குதல்ல ஈடுபடுறாரு. அதாவது கருத்து மோதல் இருக்கலாம், கருத்து தாக்குதல் கூட இருக்கலாம். இவர் வந்து அவரை சொல்றது, அவர் இவரை சொல்றது. ஸோ எல்லா கருத்துக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் நாகரிகமான முறையில் தான் வந்து கருத்துக்களை உரையாட வேண்டுமே தவிர, இப்படி ஆபாசமாக வேலுச்சாமி பேசுகிறார் என்றால் அவருக்கு காங்கிரஸ் கற்றுக் கொடுத்தது இதுதானா என்கின்ற ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. காமராஜருடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றியெல்லாம் பேசுகிறார், கக்கன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றியெல்லாம் பேசுகிறார், காங்கிரஸ் கட்சியில் பயணித்த பல மூத்த தலைவர்களை பற்றியெல்லாம் பேசக்கூடிய வேலுச்சாமி ஏன் இப்படி தரம் தாழ்ந்து பேசுகிறார் என்றுதான் இன்னைக்கு எல்லோரும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம வந்து அண்ணாமலையை வந்து சில வார்த்தைகள்லாம் நம்மளால வந்து சொல்ல முடியல. ஸோ அந்த வார்த்தைகள்லாம் வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா அது வந்து தவறாயிடும். ஆனால் சொல்ல முடியாத அந்த வார்த்தை, இதை சொல்றதுக்கே தயங்குறேன் அப்படின்னா அப்படி தயங்கக்கூடிய வார்த்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலுச்சாமி உச்சரிச்சிருக்கிறாரு. அது என்ன மாதிரி வார்த்தை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போடுறேன், நீங்களும் பாருங்க.
உனக்கு அரசியலுக்கு என்னப்பா சம்பந்தம்? தெருவுல சுத்திக்கிட்டு இருந்த நீ நீ முதல்ல கன்னடனா தமிழனா அதே தெரியல. இன்னும் திரும்பி நெருங்கி பார்த்தா நீ ஆம்பளையா அலியானே புரியல. தமிழ்நாட்டில் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் உன்னை விட பெரிய பதவியில் இருந்தவர், அவர் பொண்டாட்டி இப்பதான் டைவர்ஸ் பண்ணிச்சா? இப்படியே போய் பேசுனா ஓம் பொண்டாட்டி உன்னை டைவர்ஸ் பண்ற நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. அதை போல செல்வ பெருந்தகை மேல போட்ட வழக்க காவல்துறையே வித்ரா பண்ணதுக்கு அப்புறம் நீ என்னடா ஐபிஎஸ் ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ணியா, இல்ல குறுக்கு வழியில ஏதாவது பாஸ் பண்ணியா? வழக்கு போட்ட போலீஸே வித்ரா பண்ணிருச்சு. இப்ப அவர் மீது அந்த வழக்கு இத்தனாம் தேதி இந்த செக்ஷன்ல போட்டாங்க. ஏடா பைத்தியக்கார பேர கீழ்ப்பாக்கத்தில் அடைக்க வேண்டியவனை போய் ஒரு கட்சிக்கு தலைவரா போட்டிருக்காங்க. அந்த திமிரை அடக்கி கொண்டிருந்தால் உனக்கு நல்லது, இல்லை என்றால் விபரீதத்தில் முடிந்துவிடும் என்பதை சொல்லுகிறேன். உனக்கு தெம்பு இருந்தால், நேர்மையான வழியில் உன்னுடைய பிறப்பு இருக்குமானால் இதை பற்றி விசாரிக்கலாமா? ராகுல் காந்தி என்கின்ற ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க 5 தலைமுறை தியாகம் பண்ணவனை பார்த்து சின்ன பையன் பொடியன்னு, அதை விட பொடி பையன் இந்த சில்லற பையன்லாம் பேசுவதற்கு விட்டம் இல்லை. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு விஷயத்துக்கெல்லாம் போகுதுங்க. எங்க கட்சியில அவர் காந்தியவாதின்னு சொல்லிட்டாராம் செல்வ பெருந்தகை. அதை கேலி பண்றியா? எங்க கட்சியில காந்தி மட்டும் இல்லடா, நேதாஜி இருந்தார். அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்க தயார் தான். உன்ன மாதிரி புறம்போக்கெல்லாம் பார்த்து ஒதுங்கி போறவன் இல்ல காங்கிரஸ்காரன். அதுக்கப்புறம் குமாரசாமி அரசியலுக்கு வந்து நீ கர்நாடகத்துக்கு போய் பெரிய ஐபிஎஸ் புடுங்கி நீ ஏண்டா டேய், நான் வெறும் ஆளு, எனக்கு என்ன பாதுகாப்பா இருக்கு, நான் தனியா தான் இந்தியா பூரா போறேன், நீ ஐபிஎஸ் தானே, உனக்கு எதுக்குடா பாதுகாப்பு, அரசாங்க பாதுகாப்பு? நீ ஆம்பளையா இருந்தா வேணான்னு சொல்லு. அண்ணாமலையே நீ தயாரா இல்லையா சொல். தயார் என்றால் நீ ஆம்பளை ஒத்துக்கிறேன், இல்லைன்னா நான் முன்னால சொன்ன மாதிரி நவ துவாரத்தையும் மூடிக்கிட்டு ஓரமா.
ஸோ இப்போ நீங்கள் அவர் பேசுனது எல்லாமே கேட்டிருப்பீங்க, அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு. ஸோ அதில் குறிப்பாக என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுடைய மனைவி வந்து அவரை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதாவது அரசியல்ல இருக்கிறது அண்ணாமலை, அவருடைய மனைவி கிடையாது. கோழைத்தனமாக வேலுச்சாமி அவர்களுடைய அண்ணாமலை அவர்களுடைய மனைவி பற்றி எல்லாம் பேசுகிறார் என்றால் உண்மையிலேயே யார் ஆண்மகன் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கா வருது. இப்போ வந்து ஒரு தலைவரை வந்து விமர்சனம் பண்றோம் அப்படின்னா அவரை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் இவரை விமர்சனம் பண்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அரசியல் சார்ந்து இல்லாத அண்ணாமலை அவர்களுடைய மனைவி பற்றி வேலுச்சாமி பேசுகிறார் என்றால் அப்பொழுது யார் ஆண்மகன் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? ஸோ அந்த கேள்விக்கு தான் இன்னைக்கு வேலுச்சாமி ஆளாகி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையை வந்து வாடா போடா அப்படின்லாம் பேசுறாரு, உனக்கு எதுக்குடா பாதுகாப்பு அப்படிங்கிறாரு. இதெல்லாம் என்ன மாதிரியான வார்த்தை? வேலுச்சாமி இப்படி பேசுறாருன்னா அவருக்கு ஒருவேளை சந்திரமுகியா மாறிட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
முழு சந்திரமுகியா மாறின வேலுச்சாமியை பார் அப்படிங்கிற மாதிரி இப்ப காங்கிரஸ் பிரமுகர் வந்து வேலுச்சாமி வந்து முழு சந்திரமுகியா மாறிட்டாரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையை மிகவும் தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறார். அவர் சொல்றாரு, உனக்கு எதுக்குடா பாதுகாப்பு அப்படிங்கிறார். பாதுகாப்பு என்பது மத்திய அரசு அவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு. அண்ணாமலை வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து கேட்கல. ஒரு முக்கியமான தலைவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கும் பொழுது அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு தேசிய கட்சியினுடைய தலைவர் என்பதால் மத்திய அரசு இவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்குது. ஸோ இவர் வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்கல, கொடுத்தது மத்திய அரசு. அப்படி இருக்கிற பட்சத்துல உனக்கு எதுக்குடா பாதுகாப்பு அப்படின்னா, அப்போ காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்கு, அப்போ அவங்களெல்லாம் பார்த்து பாஜக காரர்கள் கேட்டால் அது நல்லா இருக்குமா? ஸோ அதனால வந்து நாவடக்கம் ரொம்ப முக்கியம். வேலுச்சாமி வந்து என்னதான் வயதுல மூத்தவரா இருக்கலாம், காங்கிரஸ் கட்சியினுடைய பழைய நிர்வாகியா இருக்கலாம், காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாறுலாம் சொல்லியிருக்கலாம். அதுக்காக வந்து அவர் இப்படி தரந்தாழ்ந்து வந்து அண்ணாமலை அவர்களுடைய மனைவி பற்றியும் பாரத பிரதமர் பற்றியும் எல்லாம் வந்து அவதூறாலாம் பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரி கிடையாது. முகம் சுளிக்கும் அளவுக்கு வேலுச்சாமி பேசியது மிகவும் கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு செயல். இது போன்ற செயல்களில் வந்து வேலுச்சாமி ஈடுபடுவாரே ஆனால் பாஜகவிற்களும் இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சா தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான ஒரு அரசியல் சூழல் போகும் அப்படிங்கிறத வேலுச்சாமி உணரணும். இன்னைக்கு பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய கருப்பு முருகானந்தம் அவர்கள் ஒரு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். வேலுச்சாமி என்ன மொழியில பேசினாரோ அதே மொழியில தான் வந்து பாத்தீங்கன்னா கருப்பு முருகானந்தம் பேசியிருக்கிறாரு. இருந்தாலும் சில இடங்களில் கருப்பு முருகானந்தம் ரொம்ப நாகரிகமாகவும் பேசியிருக்கிறாரு. மிஸ்டர் வேலுச்சாமி, நீங்க ஒரு நல்ல அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான ஒரு ஒரு மரியாதை இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து செல்வ பெருந்தகைக்கு முட்டு கொடுக்குறன்ற பேர்ல உங்களை நீங்களே தரந்தாந்து இப்படி வந்து தரைக்குறைவா பேசுறது நல்லா இருக்காது. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களுடைய மனைவி பற்றி அவர் இன்னொரு இடத்துல குறிப்பிடுறார் வேலுச்சாமி. இங்கோ ஒரு மாநிலத்தில் நடந்த ஒரு கற்பழிப்பை வந்து தொடர்பு படுத்தி அந்த மாதிரி உங்க வீட்டுல நடந்தா உங்க வீட்டுல இருக்கிறவங்க யாராவது இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கொச்சையா பேசியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு வந்து கருப்பு முருகானந்தம் ஒரு கவுண்டர் ஃபைல் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இலங்கையில் தொப்புள் குடி உறவான தமிழர்களை கொன்று குவித்தது உலகமறிந்த ஒரு விஷயம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நிர்வாண காட்சிப்படுத்தினார்கள். இப்படி இந்த நிர்வாண காட்சி படுத்தினதுல வேலுச்சாமி குடும்பத்துல இருந்து யாராவது அந்த இடத்துல இருந்தா நல்லா இருக்குமா, நீங்க நினைச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கருப்பு முருகானந்தம் பேசியிருக்கிறாரு. ஸோ அதாவது வேலுச்சாமி என்ன பேசினாரோ அதுக்கு ஆப்போசிட்டா கருப்பு முருகானந்தம் பேசியிருக்கிறாரு. வேலுச்சாமி அவர்கள் நாவுக்கு கொஞ்சம் கடிவாளம் போட்டுக்கணும். திரு அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணது காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் selvaperunthagai. அதற்கு selvaperunthagai பேசியிருக்கிறாரு. selvaperunthagai அது என்ன விளக்கம் கொடுக்கணுமோ கொடுத்துருக்கிறாரு. அந்த விளக்கத்துக்கான பதில் விளக்கமும் வந்து அண்ணாமலை கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சி உருவாகி போயிட்டு இருக்கு. ஸோ இதுல நடுவுல தேவையில்லாம வந்து மூக்க நுழைக்கிற வேலுச்சாமி கடைசியில பாஜக நிர்வாகிகளால் மூக்குடைப்பட்டு போவாரோ அப்படிங்கிற ஒரு பரிதாப நிலைக்கு ஆளாகக்கூடிய ஒரு வேலுச்சாமி அவர்களுக்கு நம்ம வீடியோவினுடைய இறுதியா சொல்லிக்கிறது என்னன்னா, நீங்க காங்கிரஸ் வரலாறை பேசி மக்கள் மத்தியில வந்து நீங்க வந்து காங்கிரஸை வளர்க்கறதை விட்டுட்டு அண்ணாமலையோடு நீங்க வந்து இது போன்ற கருத்து மோதல்களில் ஈடுபடுவீர்களே ஆனால் காங்கிரஸை தமிழ்நாட்டில் ஒருபோதும் வளர்க்க முடியாது. ஏனென்றால் அண்ணாமலை பாஜகவை வளர்க்கக்கூடிய அந்த வளர்ச்சி பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் காங்கிரஸ் இந்தியாவில் அழிவு பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் திமுகவிற்கு முட்டு கொடுத்திருக்கிறது. ஸோ முட்டை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுங்க, இன்னும் நல்லா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.